அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. வேத அறிவிப்பு வந்த முறைகள். இறை நம்பிக்கையாளர்களின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஹாரிஸ் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, தங்களுக்கு வேத அறிவிப்பு எப்படி வருகின்றது என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சில வேளைகளில் மணி ஓசையைப் போன்று எனக்கு வேத அறிவிப்பு வரும். இவ்வாறு வருவது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கும். மணி ஓசை மூலம் அவர் கூறியதை நான் மனனமிட்டு கொண்ட நிலையில் அது என்னை விட்டு விலகிவிடும். இன்னும் சில வேளைகளில் வானவர் ஒரு மனிதரைப் போன்று எனக்கு காட்சியளித்து என்னுடன் உரையாடுவார். அப்போது அவர் கூறுவதை நான் நினைவில் இருத்திக் கொள்வேன் என்று பதிலளித்தார்கள். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான குளிர் வீசும் நாளில் வேத அறிவிப்பு வருவதை நான் பார்த்துள்ளேன். வேத அறிவிப்பு நின்ற பின் அவர்களது நெற்றியிலிருந்து வியர்வை சொட்டும்.